ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நார்வேலே ரொம்ப சீப்பான, இந்தியாவை விட குறைவான ரேட்டில் வாங்கக்கூடிய ஒரே கடைன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா 157 லாகர் தான். ஓஸ்லோ சிட்டியில் மட்டும்தாங்க இந்த கடை இருந்தது. எப்போவுமே கூட்டமாக தான் அங்கே இருக்கும். இப்போ புதுசாக லோரன்ஸ்கோ மெட்ரோ சென்டரில் ஓப்பன் பண்ண போகிறாங்க. ஓப்பனிங் டேட் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு தான். இப்போ நான் அந்த கடைக்கு ஃப்ரண்டில் தான் நிற்கிறேன். சரி, ஓப்பன் பண்ணுறாங்க, ஆஃபர் இல்லாமல் எப்படி? ஓப்பனிங் ஆஃபராக சில ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா 15 நோக்குக்கு வாங்கலாம். நாளைக்கு எப்போ ஓப்பன் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஈவினிங் 3 மணி 7 மினிட்ல அவங்க ஓப்பன் பண்ணுவாங்க. நார்வேயில் இருக்கிறவங்க கரெக்டாக இந்த டைமுக்கு வந்து உங்களோட ட்ரெஸ்ஸை வாங்கிக்கோங்க. ஆஃபர் நாளைக்கு மட்டும்தான். என்னோட சப்ஸ்கிரைபர் யாராவது வர்றீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்போ நாளைக்கு பார்க்கலாம். டாடா.